இப்போ நம்ம மொச்சையை கறி குழம்பு மாதிரி எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பட்டை கிராம்பு சோம்பு அதெல்லாம் பற்றி எண்ணெயை விட்டு வதக்கிட்டு அதுக்கடுத்து தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதக்கிட்டு அதையும் மிக்ஸி ஜாரில் போட்டு எடுத்துகிட்டு அதையும் இதிலோட ஆட் பண்ணிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம். அதையும் மிக்ஸ் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை குக்கர்லேயும் பண்ணிக்கலாம். இதை எல்லாத்தையும் இந்த மாதிரி இதே மெத்தடில் போட்டு மொச்சையும் போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் போட்டு எடுத்துகிட்டு தேவைக்கு உப்பு போட்டு மசாலா பொடி போட்டு உப்பு தேவைக்கு போட்டு எடுத்துக்கலாம். தேங்காய் பால் அரைச்சி விட்டுட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து இதுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி செடி போட்டு அடுத்து லாஸ்ட்டு இறக்கிடலாம். இல்லை குக்கரில் பண்ணலை, இந்த மாதிரி வடைச்சட்டியில் பண்ணுறேன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இதெல்லாம் செஞ்சுட்டு தக்காளி இதெல்லாம் போட்டு குக்கரில் தனியாக அந்த மொச்சையை வேக விட்டு எடுத்துட்டு இதோட ஆட் பண்ணிவிட்டு க மசாலா இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு லாஸ்ட்டு தேங்காய் பாலையும் விட்டு கொதியெல்லாம் விட்டு கொஞ்சம் மூடி போட்டு வச்சுருங்க. அடி பிடிக்காமல் பார்த்துட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து. இதுதான் கறி குழம்பு மாதிரி மொச்சை குழம்பு.
நம்மளுக்கு சுவையான மொச்சைக்காய் குழம்பு ரெடி. சரிங்களா? இது ஏற்கனவே நான் ப்ராசஸ் சொல்லியிருப்பேன். இந்த ப்ராசஸ்ஸு இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கறி குழம்பு மாதிரி இருக்கும். அது வந்து சாதத்துக்கு, இட்லிக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இது இந்த மொச்சைக்காய் குழம்பு. சரிங்களா? சின்ன பிள்ளைகளுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தா நல்லா தான் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.